இடம் வேணும்னு கேளு, எங்களுக்கு இடம் இல்லையே.
கலாச்சா வேணா,
ஆ, போய் கேட்டு கிட்ட வாங்க தானே.
கலாச்சா வேணா,
கத்தாத கத்தாத கத்தாத.
உனக்கு வேணுமா? உனக்கு வேணுமாதா?
சத்தம் போடாத.
எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்று இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மஸ்தாபன முதியோர் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து சமூக அக்கறையுடனும் சமூக சிந்தனையுடனும் தொடர்ந்து அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும் நம்முடைய செம்மேடு கோயம்புத்தூரில் வசித்து வசித்துக் கொண்டிருக்கிறார் சகோதரி ஏ வனிதா அவருடைய கணவர் லேட் எஸ் ஆனந்தவேல் ஐயா அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு மதிய அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். எஸ் ஆனந்தவேல் ஐயா அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு உதவிகளும் அன்னதானங்களும் வழங்கி கொண்டிருக்கும் செம்மேடு வனிதா அவருடைய துணைவியார் எஸ் ஆன ஆனந்தவேல் அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஏ வனிதா அவர்களும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும், மகிழ்ச்சிகளை பெற வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு ஆனந்தவேல் ஆனந்தவேல் ஐயா அவருடைய நினைவு தினத்தை முன்னிட்டு பிறந்த நாளை முன்னிட்டும் நினைவு தினத்தை முன்னிட்டும் தொடர்ந்து அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஏ வனிதா அவர்கள், சகோதரி அவர்கள், இவர்கள் அனைவரும் குடும்பத்தை சார்ந்த அனைவரும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும், நல்ல வளர்ச்சிகளை பெற வேண்டும் என இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்து எஸ் ஆனந்தவேல் ஐயா அவர்களுக்கு ஆத்மா சாந்தி அடைய இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.
தனியா இருந்தா வீட்டுல
இந்த
தண்ணி கொண்டு வருவாங்க.
ஒன்று ரெண்டு மூணு தட்டு வை ஒரு தட்டுல.
இந்தாப்பா. வராங்க வரும். இந்த
பேசி முன்னே கிளாஸ் வாங்கி கொடுத்துக்கா. அங்க என்ன கலாச்சா? வாங்கிக்கலாம்.
நீங்களே கொடுத்து
இந்த யார்?
யாரு?
ஆ.